வணக்கம் Vision 9 TV நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் 16ஆம் தேதியிலேருந்து 22ஆம் தேதி வரை இப்படி இருக்க போது தான் பார்க்க போகிறோம். எப்போதும் சொல்கிறதாங்க, லக்னத்துக்கு பாருங்கள். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்குறோம், மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது நல்லாயிருக்கும். இதோட வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். ஸோ என்னடா அது தசாபுத்தி பலன்களை பற்றி எதுவும் சொல்லலைன்னா இப்போ தசாபுத்தி பலன்களை நம்ம தனி வீடியோவாக போட்டுறோம். காரணம் என்னென்னா இதுவே பெரிய வீடியோ மாறிடுது. ஸோ அது கொஞ்சம் சிரமமாக இருக்கின்றனால அது தனி வீடியோ வரும். ஸோ தசாபுத்தி பலன்கள் தனி வீடியோ வரும், கண்டிப்பாக பாருங்கள். ரிஷபராசி. ஸோ ரிஷபராசிக்கு வந்து உங்களது ராசியாதிபதி, ஸோ உங்கள் ராசியாதிபதி சுக்கிரன். சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ரீதியில் வந்து இல்லைன்னா புதன் வியாழன் வர அவர் வந்து 5ல் வந்து நீச்சமாக இருக்கும்போது குழந்தைகளோட நடவடிக்கைகள் வந்து ஒரு சின்னதாக ஒரு டென்ஷன் இருக்கும். கணவன் மனைவிக்கு நடுவுலையும் வந்து பார்த்திங்கன்னா அதில் வந்து வேலை விஷயங்கள், அந்த வேலை விஷயங்கள் நிறைய வேலை பளுக்கள், ஒரு டென்ஷன் ஸ்ட்ரெஸ் இருக்கும். ஏதாச்சும் வேலையில் இருக்கிறவங்க வந்து ஏதாச்சும் கேவலமாக பேசுகிறது, ஒர்க்லோடு அதிகமாக கொடுத்துட்டு நத்த வேலை பண்ணி கிழிச்ச அப்படின்னு கேட்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரெஸ்ஸான சுச்சுவேஷன்ஸ் இருக்கும். ஸோ என்னடா அது கேவலமாக திட்டு வாங்கிட்டு என்னடா வாழ்க்கை வாழ்கிறோங்கிற மாதிரி எண்ணங்களுக்கெல்லாம் நம்மளை கொண்டு போயிடும். ஸோ அதனால் கொஞ்சம் வந்து பொறுமையாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மூணாம் அதிபதியான சந்திரன். ஸோ மூணாம் அதிபதியான சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து தொழில் ரீதியான விஷயம் நல்ல லாபங்கள், நல்ல ஏற்றங்கள் இந்த வாரம்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். உங்கள் முயற்சிகள் பெரிய வெற்றி கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ எல்லாமே நல்லாயிருக்கும். சில பேர் வந்து வெளியூர் வெளிநாடு பிரயாணங்கள், வெளியூர் எங்கேனாச்சும் ஒரு பிரயாணம் பண்ணிட்டு போகிறதுக்கான வாய்ப்பெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது நான்காம் அதிபதி சூரியன் வந்து ஆட்சி பலத்தோடு இருக்கிறது வந்து ரொம்ப சிறப்பான விஷயங்க. ஸோ அது வந்து ரொம்ப நல்லா தான் இருக்குது. அது உங்களுக்கு வந்து 16ஆம் தேதிக்கு மேலே வந்து அவர் 5க்கு போயிடுவார். ஸோ 5ல் போகும்போது சுயசாரத்தில் போகும்போது நல்ல சிறப்பான பலன்கள், நல்ல விஷயங்களை கண்டிப்பாக பண்ணி கொடுத்துரும். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அது வந்து குழந்தைகளோட வளர்ச்சி எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்கும். புதன் வியாழனுக்கு அப்புறம் வந்து குழந்தைகளோட நடவடிக்கைகள்லாம் வந்து ரொம்ப சூப்பராகிடுங்க. ஸோ எல்லாமே சிறப்பு. ஏழாம் அதிபதி செவ்வாய், 7 12ஆம் அதிபதி செவ்வாய் வந்து உங்களுக்கு வந்து இப்போது 2ல் இருக்கும்போது அது வந்து உங்களுக்கு 11ஆம் தேதி ராகுடைய நல்ல சுப நிகழ்ச்சி நடத்துவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஒரு சுப நிகழ்ச்சி, சுப நிகழ்ச்சி சார்ந்த விஷயங்கள் அற்புதமாக நடப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. எட்டாம் அதிபதியான குரு ராசியிலே இருக்கும்போது ஒரு நண்பர்கள் வாயிலாவோ ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பு, மூத்த சகோதர சார்ந்த விஷயங்களோ ஒரு சின்ன தலைவலி, டென்ஷன்ஸ் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அது ராசியிலே இருக்கும்போது செவ்வாயோட இருக்கும்போது சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயத்துக்கு போகும்போது கொஞ்சம் டென்ஷன் ஆகி நடக்கிற மாதிரி விஷயங்களை நிறைய பேருக்கு ஏற்படுத்தும். இது வந்து மேஜராக வந்து ரிஷப லக்னமாக இருந்து குரு தசாபுத்தி அந்தரம் நடக்கும்போது மேஜராக நடக்கும். மற்றவங்களாம் ஒன்றும் பெரிய கவலை கிடையாது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் போது ஒன்பதாம் அதிபதியான சனி 10ல் இருக்குது. ஸோ ஒன்பதாம் அதிபதியான சனி வந்து 10ல் இருக்கும்போது என்ன மாதிரி விஷயம்னா தொழிலில் வந்து கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கும். நடாது இப்படி போட்டு படுத்துறானுங்களாங்கிற மாதிரி விஷயங்களே கொடுத்துரும். அதே மாதிரி புதிய தொழில் வாய்ப்புகள் நிறைய வரும். ஸோ அதெல்லாமே ரொம்ப நல்லா தான் இருக்கும். ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பான விஷயங்கள் தான். ஸோ அதெல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது. பட் ஸ்லோவாக நடக்கிற மாதிரி ஃபீல் இருக்கும். ஏன்னா சனி வக்கரமாக போகும், கொஞ்சம் ஸ்லோவாக போகுது அப்படிங்கிற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்தும்.
மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களது 12ஆம் அதிபதியான செவ்வாய் 2ல் இருக்கும்போது கொஞ்சம் சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயத்துக்காகவும் கணவன் மனைவி கொஞ்சம் வெளியூர் போகிறது, பிரிஞ்சு இருக்கிறது, ஒரு இவங்க ஒரு ஊர் அவங்க ஒரு ஊர், 2-3 நாள் போயிட்டு வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். மற்றபடி எல்லாமே சிறப்பு தாங்க. சில பேரும் சுப நிகழ்ச்சிக்காக வந்து வெளியூர்லாம் போய் பொண்ணாக பார்க்குறேன், அங்கே பார்க்குறேன், இதை பார்க்குறேன், அதை பார்க்குறேன்னு சொல்லி கொஞ்சம் அலைச்சல்கள் ஜாஸ்தி இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்கள்லாம் இருக்கணும்னா பிரார்த்தனை ரொம்ப அவசியம். ஸோ மனதார இறைவனை வந்து உட்காந்து மனசுக்குள்ளே வச்சு பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. இதில் வந்து மேஜராக பார்க்கணும் என்னடா அதே தசாபுத்தி பலன்கள் சொல்லி நீங்கள் கேட்கலாம். தசாபுத்தி பலன்கள் தனி வீடியோவே போடுறோம். ஏன்னா வந்து ஒரே வீடியோவில் போடுவோம், ரொம்ப பெரிய வீடியோவாக இருக்குது. ஸோ அதனால் நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்கள்லாம் வரணும். ஒரு பிரார்த்தனை அவசியம். பிரார்த்தனை பண்ண சிறப்பான வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லிட்டு உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் Lakshmi Narayanan. Tip of the week. So tip of the வீக்கில் இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து 3 விஷயங்க. ஸோ வாழ்க்கையில் வந்து நமக்கு வந்து மேஜராக பாதிக்கிற ஒரு 3 விஷயங்கள், அதுலேருந்து நம்ம எப்படி வரது அப்படிங்கிறது தான். ஸோ முதல்ல வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏதோ ஒரு ட்ராப்பில் வந்து மாட்டின மாதிரி இருக்கும். நம்ம எதுவும் பண்ணலைங்க, ஆனால் எங்கே போனாலும் நம்மளை இப்போ சுற்றி சுற்றி அடிக்கிறாங்கன்ற மாதிரி இருக்கும். ஸோ இதுக்கு காரணம் என்னென்னா நம்ம மூதாதையர்கள், நம்ம முன்னோருடைய ஒரு சில பிரச்சனைகள் நம்மளை பாதிக்குது. இதிலேருந்து வெளியில் வரணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னா திதி. ஸோ நீங்கள் ஒரு திதியில் பிறந்திருப்பீங்க, அந்த திதி சூனியம்ங்கிற ராசிகள் இருக்கும். ஸோ அதில் வந்து மாட்டிகிட்டு இருக்கும் சில கிரகங்கள். ஸோ அதுக்கான தெய்வங்கள் இல்லை அதுக்கான அந்த திதிக்கான ஒரு மந்திர உச்சாடனங்கள் இருக்கும். நீங்கள் அது சும்மா யூடியூப்பில் போனீங்கன்னா நிறைய இருக்கும். ஸோ கோயில்களுக்கு போயிட்டு வரதோ இல்லை அந்த பர்டிகுலர் இறைவனை வணங்குறதுனால நீங்கள் கண்டிப்பாக வந்து அந்த மூதாதையருடைய ஆத்மா சாந்தி அடைஞ்சு நீங்கள் வந்து அந்த பூர்வீக கர்மாலேருந்து வெளில வரங்க. இது வந்து நீங்கள் செய்யலை, பட் உங்களுக்கு வந்து ஏதோ போகிற இடங்கள்லாம் ஒரு ட்ராப் வந்து இடிக்கிற மாதிரியே இருக்கும். எவனோ செஞ்சிட்டாங்க முடியலைங்க அப்படின்ற மாதிரி இருக்கும் இல்லையா? ஸோ அது திதிக்கான விஷயங்கள். ஸோ உங்கள் திதி என்ன திதியோ அதுக்கான வழிபாடு பண்ணும்போது அந்த பூர்வீக கர்மாங்கிறது கண்டிப்பாக விலகுங்க. அதுக்கு அடுத்தது நடைமுறையில் இப்போ டே டு டே லைஃப்பில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரொம்ப சங்கடமாக இருக்குங்க, இன்றைக்கி என்ன பண்ணுவேனே தெரியல, டெய்லி ஒரே பிரச்சனையாக இருக்குங்க அப்படின்னு சொல்கிறவங்க வந்து நட்சத்திரம். ஸோ நீங்கள் என்ன நட்சத்திரத்தில் பிறந்தீங்களோ ஸோ அந்த நட்சத்திரத்துக்கான தெய்வங்களை வணங்குவதோ உங்களுக்கு பிடிச்ச தெய்வத்தை அந்த நட்சத்திரம் வர நாளைக்கு வணங்குறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி அந்த நட்சத்திரத்துக்கான ஒரு கர்மா நட்சத்திரம்னு ஒன்று வரும், கர்ம கிரகம்னு ஒன்று வரும். அது சம்மந்தமான பொருட்கள் வாங்கி கொடுக்குறது. ஸோ பொருட்கள்னால் கர்ம நட்சத்திரங்கிறது வந்து நீங்கள் யூடியூப்பில் போனால் நிறைய கிடைக்கும். ஸோ அது உங்கள் நட்சத்திரத்துக்கு என்ன கர்ம, உதாரணம் சொல்லப்போனால் இப்போ கேட்டை நட்சத்திரம்னு வச்சுக்கோமே, கேட்டை நட்சத்திரத்துக்கு வந்து சந்திரன் வந்து வரும். ஸோ அப்போ உணவு வாங்கி கொடுக்குறது. ஸோ ஏதோ ஒரு உணவு வாங்கி கொடுக்குறது. திருவோணம்னா சுக்கிரன் வரும். சுக்கிரன் வந்து ஏதாச்சும் வந்து பெண்கள் சம்மந்தமான விஷயங்கள், பெண்களுக்கு வந்து ஏதாச்சும் நல்லது பண்ணுறது, ஒரு பெண்களுக்கு வந்து சேலை எடுத்து கொடுக்குறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணும்போது அது வந்து உங்களுக்கு வந்து அந்த பர்டிகுலர் நட்சத்திரம் வர அன்னைக்கு பண்ணும்போது உங்களுக்கு அன்றைய அந்த டே டு டே லைஃப்பில் இருக்கிற தினமும் நீங்கள் சந்திக்கிற பிரச்சனையிலேருந்து இது வந்து வெளியில் கொண்டு வரும். ஸோ இது வந்து ரொம்ப பெரிய ப்ளஸ்ஸாக இருக்கும்.
நாளைக்கு என் பேரன், புள்ள பேரன் எல்லாம் சந்தோஷமாக இருக்கணும், எல்லாருமே நல்லா இருக்கணும், எனக்கு நாளைக்கு வந்து ரொம்ப சிறப்பாக அமையணும், நான் ரொம்ப சூப்பராக இருக்கணும்னா நீங்கள் பிறந்த கிழமை, ஸோ நீங்கள் பிறந்த கிழமை அன்றைக்கி இறை வழிபாடு. ஸோ அந்த கிழமைக்கான தெய்வம். ஸோ சனினா குலதெய்வத்தை வச்சுக்கலாம். ஸோ உங்கள் குலதெய்வத்தை பிடிக்கிறது. சாமி எனக்கு குலதெய்வமே தெரியாது அப்படின்னீங்கன்னா ஐயப்பன். ஸோ ஹரிஹர சுதன் ஐயப்பன், குலதெய்வம் தெரியாதவர்களுக்கு வந்து ஹரிஹர சுதன் ஐயப்பன் தான் குலதெய்வமாக வச்சுக்கிட்டு நீங்கள் வழிபாடு பண்ணும்போது ஸோ அது வந்து வேறு ஒரு லெவலில் வந்து உங்களை கண்டிப்பாக கொண்டு போவாங்க. ஸோ அது வந்து நீங்கள் பண்ணி பாருங்கள், அதோட எஃபெக்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இந்த மாதிரி இப்போ சப்போஸ் வந்து வெள்ளிக்கிழமையில் வருதுன்னு வச்சுங்களேன். வெள்ளிக்கிழமைங்கிறது யார்? மகாலட்சுமி, சுக்கிரனுடைய தினம். ஸோ சுக்கிரனுக்கான தெய்வங்களை வழிபாடு பண்ணுறது. ஸோ வெள்ளிக்கிழமை போயிட்டு இந்த மகாலட்சுமியை வழிபாடு பண்ணுறது, இந்த பெண் தெய்வங்களை வழிபாடு கண்டிப்பாக அந்த எஃபெக்டை கண்டிப்பாக கொடுத்துருங்க. இப்போ புதன் போது பெருமாளை குறிக்கும். ஸோ பெருமாள் கோயிலுக்கு புதன்கிழமையில் நீங்கள் பிறந்தவர்களாக இருந்தாலும் புதன்கிழமையில் வந்து பெருமாளை போய் வழிபாடு பண்ணுறது ரொம்ப சிறப்பான பலன்கள் கொடுக்கும். ஸோ இந்த மாதிரி அந்த கிழமைகள் நீங்கள் பிறந்த கிழமை அன்னைக்கு அது பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்களது சந்ததிகள், ஸோ ஃப்யூச்சரில் இருக்கிற சந்ததிகள்லாம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மூணு விஷயம் நீங்கள் வந்து பண்ணிட்டு வந்தீங்கன்னா அந்த மூணு விஷயத்தை வந்து தவிர்த்து எல்லாமே வந்து ஃப்ரீயாக ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாமல் கர்ணம் ஒன்று இருக்குது. ஸோ கர்ணநாதன்ற ஒரு விஷயம் உங்கள் ஜாதகத்தில் இருக்கும். ஸோ அந்த தெய்வத்தை மனதார உள்ள வழிபாடு பண்ணிங்கன்னா அது சேஃப்டி மெஷர். ஸோ உங்களுக்கு டோட்டலாக வந்து ஒரு சேஃப்டி பண்ணி வைக்கும். ஸோ இந்த பஞ்சாங்கம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் வந்து இவ்வளோ ரகசியங்கள் இருக்குது. முக்கியமாக வந்து இதை வந்து நாங்கள் எப்படி இன்னும் வேறு மாதிரி பார்க்குறதா இருந்தால் ஒரு பிரசன்னம் பார்க்குறோம்னு வச்சுக்கோமே, ஒருத்தருக்கு ஜாதகம் இல்லைன்னா நம்ம பிரசன்னம் பார்ப்போம். ஸோ அந்த பிரசன்னம் பார்க்கும்பொழுது இவன் முன்னாடி என்ன பண்ணியிருக்காங்கிறத வந்து திதியை வச்சும், ஸோ இவன் நடைமுறையில் எப்படி இருக்காங்கிறத வந்து நட்சத்திரத்தை வச்சும், ஃப்யூச்சரில் வந்து எப்படி இருப்பாங்க அப்படிங்கிறத கிழமையை வச்சும் வந்து தீர்மானம் பண்ணலாம். ரொம்ப சிம்பிளான விஷயம். ஸோ நீங்கள் இந்த வழிபாடை வந்து இப்படியே பண்ணிங்கனாலே ரொம்ப அற்புதமான இந்த நாலு விஷயத்தை பண்ணிங்கனாலே போதும், அற்புதமான பலன்கள்ங்க. ஸோ வேலையில் வந்து வேறு லெவலில் வந்து உங்கள் லைஃப் மாற ஆரம்பிக்கும். கண்டிப்பாக பண்ணி பாருங்கள், சிறப்பான பலன்கள் உங்களுக்காக காத்திருக்குன்னு சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.